வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோச்சிக்காதீங்க, வீடியோ வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி ஷேக் ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கீழே வீட்டில் காலையிலேருந்து கரண்ட் வந்து கிடையாது. சரி, மாடிக்கு வருவோம் அப்படின்னா பயங்கரமான காற்று வந்து அடிக்குது. அதனால கொஞ்சம் இந்த தடங்களுக்கு மன்னிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு சாரியை வந்து கேட்டுக்கிறேன். இப்போ என்ன டாபிக் அப்படின்னா, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி இந்த 4 மாவட்டங்களில் மிக கடுமையான மழை, மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. இந்த வெள்ள பாதிப்புக்கு பிறகு என்ன மாதிரியான விவாதங்கள் சோசியல் மீடியாவில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 4 மாவட்டங்களில் நிவாரண பணிகளை எந்த கட்சி மும்முரமாக வந்து இப்போ பார்த்துக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விவாதம் நடக்குது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, en mann en makkal pathayathirai மிகப்பெரிய கேப்புக்கு பிறகு கிட்டத்தட்ட 15 நாட்கள் ஒரு இடைவேளை வந்து விட்டிருந்தாங்க. எதுக்கு இடைவேளை அப்படின்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 4 ரீஜியன்ல மிக்ஜாம் புயல் காரணமாக மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு 10-15 நாட்கள் பாஜக அவங்களுடைய பாத யாத்திரையை ஒத்தி வச்சிருந்தாங்க. நீண்ட இடைவேளைக்கு பிறகு 15 நாட்களுக்கு பிறகு தமிழக பாஜக அவங்களுடைய பாத யாத்திரையுடைய 5வது பேச தொடங்கினாங்க. எங்க தொடங்கினாங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தொடங்கினாங்க. தொடங்கி அடுத்த 2 நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய பாத யாத்திரையை மேலும் சில நாட்கள் வந்து ஒத்தி வச்சுட்டு தென் மாவட்டத்துக்கு வந்துட்டாரு. திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல அண்ணாமலை வந்து ஆய்வு பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் அண்ணாமலை அவருடைய ஆய்வு பணிகளை மேற்கொண்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப 3-4 நாட்களாக அண்ணாமலை தென் மாவட்டத்தில் தான் இருக்காரு அப்படிங்கிறது லேட்டஸ்டா வந்த தகவல். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சில பேர்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் எல்லாம் வந்து பண்றாங்க. ஓகே, அண்ணாமலை எங்களுடைய பகுதியை வந்து பார்வையிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பாஜகவினர் அதிமுக திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஆய்வு பணிக்கு போகும்போது, அதாவது அந்த முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே, அவங்கள பார்வையிட போகும்போது மக்கள் கோபத்தை எங்க மீது கூட வந்து காட்டுறாங்க. அதாவது நாங்களாம் அரசியல்வாதிகள், கோபத்தை காட்ட தானே செய்வாங்க. அப்ப ஜனநாயக ரீதியாக பொதுமக்கள் எங்களை பார்த்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அந்த கேள்விகளை எல்லாம் சமாளிக்க கூட முடியாம திமுக வந்து இருக்கு. அதனாலதான் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள களத்துல இறங்குனா பொதுமக்கள் கேள்வியை வந்து கேட்பாங்க. அந்த கேள்விக்கு பயந்துட்டு திமுகவினர்லாம் இப்ப வந்து வராமையே இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடியோ 2 நாளைக்கு முன்னாடியோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில பகுதிகளில் நிவாரண உதவிகளை வந்து வழங்கினாரு. பிறகு பார்த்தீங்கன்னா அவர் தென் மாவட்டங்கள்ல இல்லை அப்படிங்கிற செய்தியையும் நம்ம கேள்விப்படுறோம். இப்போ என்ன பெரிய டிபேட்டுனா, சும்மா ஒரு போட்டோக்காக வந்து நிவாரண உதவிகளை வழங்கிட்டு போகாம அங்கேயே இருக்கணும், இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுற வரைக்கும் அங்கேயே அரசியல் தலைவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சில டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க.
இப்போ பாஜக தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது நார்மலாக ஒரு மாநிலத்தில் ஒரு இடம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா முதலமைச்சர் உடனடியாக அந்த இடத்துக்கு போவார். அந்த இடத்துக்கு போய் ஆய்வு பணிகளை மேற்கொள்வார். நிவாரண உதவிகள் சரியாக போய் சேருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிவாரண உதவிகள் வழங்கக்கூடிய அந்த பணியை முடுக்கி விடுவார். பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய குழு அந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்கு வந்து ஆய்வை நடத்துவாங்க. ஆய்வை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுப்பாங்க. மத்திய அரசாங்கம் இதனை வந்து சரி செய்வதற்காக ஃபண்டை வந்து அலாகேட் பண்ணுவாங்க. இதுதான் எல்லா மாநிலத்திலையும் நடக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் பிரச்சனை வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆய்வு செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் ஆய்வு செய்ய வேண்டிய முதலமைச்சர் இன்னும் தென் மாவட்டங்களுக்கு போகவே இல்லை. அவர் அப்போ எங்கே போயிட்டாரு அப்படின்னா, டெல்லியில் இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கூட்டத்துக்கு வந்து போயிட்டாரு. அந்த கூட்டத்துக்கு போய் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. சரி, வந்த உடனேயே தென் மாவட்டங்களுக்கு டைரக்டா போவாரு அப்படின்னு பார்த்தா போகல. இப்போ வரைக்கும் தென் மாவட்டத்துக்கு தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் போகல. நாளைக்கோ நாளானைக்கோ தான் போறதுக்கு பிளான் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய ஆய்வு குழு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முதலமைச்சர் தென் மாவட்டங்களுக்கு போறதுக்கு முன்னாடியே மத்திய அரசாங்கத்துடைய குழு தென் மாவட்டங்களுக்கு போய் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு இருக்காங்க. அப்ப இதுல இருந்தே சொல்லுங்க, பொதுமக்களுடைய நலன் காக்கக்கூடிய அரசு மாநில திமுக அரசா மத்திய பாஜக அரசா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்வியை கேட்டு திமுகவினருக்கு ஒரு செக்கை வந்து வைக்கிறாங்க. இப்ப இந்த டிபேட்டு சோசியல் மீடியால நடந்துக்கு இருக்கு. பாஜகவினருடைய இந்த குற்றச்சாட்டுக்கு திமுக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, முதலமைச்சர் நாளைக்கு வந்து தென் மாவட்டத்துக்கு போக போறாரு. அவர் டெல்லிக்கு போன சமயத்துல கூட காணொலி காட்சி வழியாக ஆலோசனை, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கூட ஆலோசனை வந்து நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுக வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகே, அதாவது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்த மீட்பு பணியில ஈடுபடக்கூடிய அமைச்சர்கள், இந்தந்த அமைச்சர்கள்லாம் மீட்பு பணியில ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கடந்த 18ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவுல அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு பார்த்தீங்களா, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த அமைச்சருடைய பேரும் அந்த மீட்பு பணியில ஈடுபடக்கூடிய அமைச்சர்களுடைய பட்டியலில் வந்து இருந்துச்சு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கடந்த 2-3 நாட்களாக அவரே மழை வெள்ளத்துல வந்து சிக்கிக்கிட்டாரு, வெளியே வர முடியல, மாட்டிக்கிட்டாரு. அப்ப ஒரு அமைச்சரே வெள்ளத்துல வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறது கூட தெரியாம மீட்பு பணியில இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பதிவு போட்டு டெல்லிக்கு வந்து போயிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாரு. அதனால இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குதுங்க. சென்னை வெள்ள பாதிப்புலையும் சரி, தென் மாவட்ட வெள்ள பாதிப்புலையும் சரி, பாஜகவுடைய மாநில தலைவர் அந்த வெள்ள பாதிப்பு ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் அந்த ஃபீல்டில் வந்து இருந்தாரு அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஓகே, சென்னை வெள்ள பாதிப்பு ஓரளவு சரியான பிறகுதான் அவருடைய பாத யாத்திரையை மீண்டும் தொடங்கினாரு. தொடங்கி ரெண்டாவது நாள் தென் மாவட்டம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற செய்தி கிடைச்ச உடனேயே பாத யாத்திரையை மறுபடியும் போஸ்ட்போன் பண்ணிட்டு தென் மாவட்டத்துக்கு ஓடி வந்துட்டாரு. இன்னும் தென் மாவட்டத்தில் தான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு அந்த செய்தியை பார்க்க முடியுது. தென் மாவட்டத்தில் தான் ஆய்வு பணியை மேற்கொண்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் திருநெல்வேலி மாவட்டம், இப்போ தூத்துக்குடி மாவட்டம், அடுத்து கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்திலையும் ஆய்வு பணிகளை மேற்கொள்வார், நிவாரண உதவிகள் வழங்குவார் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்போ திமுகவுடைய ஐடி விங்கை சேர்ந்த சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு எதிராக ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹேஷ்டேக்குடைய பேரெல்லாம் வெளியே வந்து சொல்ல முடியாது, அது நாகரிகமாக இருக்காது. அப்படி ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை, அண்ணாமலை திமுக ஆட்சி மீது மிக கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாரு, திமுகவினருக்கு சரியான கேள்விகளை எழுப்பி செக்கு வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. வேற அண்ணாமலையை சமாளிக்கிறதுக்கு வேற வழி தெரியல. அதனால அவங்களுடைய வழக்கம் போல அவங்களுடைய ஃபார்முலா இருக்கு பார்த்தீங்களா, ஏதாவது அவதூறு பரப்புவோம்ல, அது மாதிரி இப்போ வந்து அண்ணாமலைக்கு எதிராக அவதூறு வந்து பரப்பிக்கு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பொதுமக்கள் கண்டுக்க மாட்டாங்க, பொதுமக்கள் அண்ணாமலை பின்னாடி தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்காங்க, மக்களுக்கு உதவி செய்கிறாங்க, திமுகவா அதிமுகவா பாஜகவா? மறக்காம உங்களுடைய சாய்ஸை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.